மீனாட்சி சீரியல் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர் நந்தினி. அந்த சீரியலில் இவர் நடித்த மைனா கேரக்டர் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டானதால் அவரை ரசிகர்கள் செல்லமாக மைனா நந்தினி என அழைக்க தொடங்கினர். சீரியலை போல் சினிமாவிலும் கலக்கிய நந்தினி இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கிய வம்சம் படத்தில் காமெடி வேடத்தில் நடித்திருந்தார். அதன் பின்னர் பாண்டியராஜன் கேடி பில்லா, கில்லாடி ரங்கா, நம்ம வீட்டு பிள்ளை போன்ற படங்களிலும் இவர் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தினார். இது தவிர விஜய் டிவியில் புகழ்பெற்ற ரியாலிட்டி ஷோவாக விளங்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் போட்டியாளராக பங்கேற்றார் நந்தினி. அதன் ஆறாவது சீசனில் கலந்து கொண்ட இவர் அந்நிகழ்ச்சிக்கு பின்னர் சின்ன திரை பக்கம் தலை காட்டாமலே இருந்து வந்தார். இதற்கு காரணம் யூடியூபில் இவர் தொடங்கிய மைனா விங்ஸ் என்கிற சேனலுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதில் தற்போது இவருக்கு பதினாறு லட்சத்துக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் உள்ளனர். சமீபத்தில் இவர் நடிப்பில் ஹாட்ஸ்டார் ஓடிடியில் வெளியான சட்னி சாம்பார் என்ற வெப் சீரிஸ் நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் லவ் ஆக்ஷன் டிராமா என்கிற மற்றொரு யூடியூப் சேனலை தொடங்கி அதில் குறும்படங்களை வெளியிட்டு வந்தார் நந்தினி. அவர் அந்த யூடியூப் சேனலை ரீல் செய்த குறும்படங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததை அடுத்து வெப் தொடர் ஒன்றை வெளியிட திட்டமிட்டு அதற்கு புள்ளத்தாச்சி என பெயரிட்டு அதில் கர்ப்பிணி பெண்ணாக மைனா நடித்து அந்த வெப் தொடரை வார வாரம் ஒரு எபிசோடு வெளியிட்டு வந்தனர். புள்ளத்தாச்சி என்ற தொடரை இரண்டு எபிசோடுகள் மட்டுமே வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் அதற்குள்ளாக அந்த தொடருக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக இருவருமே கண்ணீருடன் பகிர்ந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் மைனா நந்தினி கூறுகையில், புள்ளத்தாச்சி தொடர் எடுக்க நாங்கள் இலங்கைக்கு சென்றிருந்தோம். அங்க பல இடங்களில் ஷூட் செய்து ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் செய்து வந்தோம். அதை எடுத்து சிஸ்டத்துல போட்டு பார்த்தால் அதுல எதுவுமே இல்லை. என்ன ஆச்சுன்னே தெரியவில்லை. இதுவரையில் பட்ட கஷ்டங்களுக்கு பலன் இல்லாம போயிடுச்சு. எங்களோட சேவிங்ஸ் எல்லாத்தையும் போட்டோம். அதோட கையில் இருந்த காசையும் போட்டுதான் ஷூட் செய்தோம். ஆனால் இப்போது எல்லாமே மொத்தமா போயிடுச்சு. என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று பேசியுள்ளார். இதே போன்று அவரது கணவர் யோகி கூறுகையில், இரண்டு ஹார்ட் டிஸ்கை ஒரே ஹார்ட் டிஸ்கா கொண்டு வர கொஞ்சம் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் ஒரே ஹார்ட் டிஸ்கா கொண்டு வந்தோம். ஆனால் அதுல உள்ள மொத்தமாக எயிட் ஹண்ட்ரட் ஜிபி அளவு ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் மீட்க பல லட்சங்கள் ஆகும் என்று சொல்றாங்க. அதற்கான காசு எங்களிடம் இல்ல. ஏன்னா எல்லா காசையும் போட்டுதான் இலங்கையில் ஷூட் செய்தோம். மொத்த காசும் போச்சு. அக்கவுண்ட்ல ஜீரோ தான் இருக்கு. ஆனா உங்களிடம் காசு இல்லையா? அதுதான் விளம்பரம் வருதுன்னு கூட நீங்கள் கேட்கலாம். இந்த தொடர் ஆரம்பிச்ச போதிலிருந்தே அடிமேல் அடிதான். ஆரம்பிக்கும் போது எனக்கு உடம்பு சரியில்லை. கேமராமேனும் தூங்காம வேலை பார்த்தாரு. எடிட்டருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு என்று பேசியுள்ளார். இலங்கைக்கு போய் பதினொன்று நாட்கள் ஷூட் செய்து எடுத்துட்டு வந்த ஹார்ட் டிஸ்க் கீழே விழுந்ததால் ஒர்க் ஆகல. அதே போன்று மீண்டும் ஷூட் செய்வதற்கு செலவு நிறைய வரும். ஏனென்றால் மேக்கப், காஸ்டியூம், அதே scenes, travel, artist dubbing, background music என்று எல்லாத்துக்கும் நிறைய செலவாகும். இதனால் திரும்ப எடுத்தால் இன்னும் நஷ்டம் தான் வரும். அதனால் புள்ளத்தாச்சி தொடரை இதோடு முடிக்க முடிவு செய்துள்ளதாக கூறியுள்ளனர். இதனால் இனி புள்ளத்தாச்சி வெப் தொடரின் அடுத்தடுத்த எபிசோட்கள் வராது என்பதையும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே சீரியல் இனி தொடராது.
புள்ளத்தாச்சிக்கு பதில் வேறொரு புதிய சீரியலை தொடங்க பணம் வேண்டும். இதில் ஏற்பட்ட நஷ்டம் இவர்களின் ஒட்டுமொத்த சீரியல் வாழ்க்கையை முடக்கி போட்டுள்ளது. இந்த ஜோடிக்கு ஏற்பட்டுள்ள இழப்புக்கு பார்வையாளர்கள் பலர் ஆறுதலாக கருத்து தெரிவித்து வருகின்றனர்.